காசேதான் கடவுளப்பா அந்த கடவுளுக்கும் இது தெரியுமப்பா கைக்கு கை மாறும் பணமே உன்னை கைப்பற்ற நீனைக்கு இது மனமே நீ தேடும் போது வருவதுண்டோ விட்டு போகும் போது சொல்வதுண்டோ நீ தேடும் போது வருவதுண்டோ விட்டு போகும் போது சொல்வதுண்டோ காசேதான் கடவுளப்பா அந்த கடவுளுக்கும் இது தெரியுமப்பா தாயை தவிர தந்தையை தவிர காசால் எதையும் வாங்கிடலாம் தலையா பூவா போட்டு பார்த்து தலை வணங்காமல் வாழ்ந்திடலாம் கல்லறை கூட சில்லறை இருந்தால் வாய்த்திறந்தே மொழி பேசுமடா இல்லாதவன் சொல் சபையேறாமல் ஏளனமாக போகுமடா காசேதான் கடவுளப்பா அந்த கடவுளுக்கும் இது தெரியுமப்பா அளவுக்கு மேலே பணம் வைத்திருந்தால் அவனும் திருடனும் ஒன்றாகும் வரவுக்கு மேலே செலவுகள் செய்தால் அவனும் குருடனும் ஒன்றாகும் களவுக்கு போகும் பொருளை எடுத்து வறுமைக்கு தந்தால் தருமமடா பூட்டுக்கு மேலே பூட்டை போட்டு பூட்டி வைத்தால் அது கருமமடா காசேதான் கடவுளப்பா அந்த கடவுளுக்கும் இது தெரியுமப்பா கைக்கு கை மாறும் பணமே உன்னை கைப்பற்ற நினைக்கு இது மனமே நீ தேடும் போது வருவதுண்டோ இட்டு போகும் போது சொல்வதுண்டோ நீ தேடும் போது வருவதுண்டோ இட்டு போகும் போது சொல்வதுண்டோ கொடுத்தவன் விழிப்பான் எடுத்தவன் முடிப்பான் அடுத்தவன் பார்த்தால் சிரிப்பானே அழுதவன் அழுவதும் சிரிப்பவன் சிரிப்பதும் பணத்தால் வந்த நிலைதானே கைஞ்சிலும் பைஞ்சிலும் ஓட்டமிருந்தால் கூட்டமிருக்கும் உன்னோடு கையிலும் பயனிலும் ஓட்டமிருந்தால் கூட்டம் இருக்கும் உன்னோடு தலைகளை ஆட்டும் பொம்மைகள் எல்லாம் தாளங்கள் போடும் பின்னோடு காசேதான் கடவுளப்பா அந்த கடவுளுக்கும் எது தெரியும் அப்பா கைக்கு கை மாறும் பணமே உன்னை கைப்பற்ற நினைக்குது மனமே நீ தேடும் போது வருவதுண்டோ இட்டு போகும் போது சொல்வதுண்டோ நீ தேடும் போது வருவதுண்டோ இட்டு போகும் போது சொல்வதுண்டோ காசேதான் கடவுளப்பா அந்த கடவுளுக்கும் இது தெரியுமப்பா கேட்ட பாடல் இருபத்தி ஏழு ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று ஆண்டிமடம் ராமச்சந்திரன் பாடிய காசேதான் கடவுளப்பா பாடல் நன்றி வணக்கம்